ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, கஷ்டங்களும் சோதனைகளும் யாருக்கும் நிரந்தரமாக அப்படியே இருந்துவிடாது. அதை உன் மன தைரியத்தால் அதை கடந்து வருவதும் வராததும் உன் மனம் தைரியத்தில் தான் இருக்கிறது. என் தங்கமே, உன் கஷ்டங்களையும் உனக்கு ஏற்பட்ட மன வலிகளையும் நினைத்து நினைத்து அதையே யோசித்து கொண்டிருந்தால் எப்படி மனதில் நிம்மதி இருக்கும்? கவலைகள் தான் அதிகரிக்கும். பிறகு இதையெல்லாம் எப்படி கடந்து வருவாய்? என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் வரும். அதேபோல் கஷ்டங்கள், பிரச்சனைகள், தோல்விகளும் வெற்றிகளும் மாறி மாறித்தான் வரும். அதனால் நீ நினைத்தது கிடைக்கவில்லை, நான் செய்து முடிக்கும் செயல் தோல்வியில் முடிந்துவிட்டதே என்று இதையே நினைத்து கவலைப்பட்டிருந்தால் அதில் உன் வாழ்க்கையில் இருந்து விலகி செல்லாமல் அதையே நினைத்திருந்தால் அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருந்துவிடும். இதிலிருந்து மீண்டு வர நீ வெற்றியை அடைய என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றித்தான் யோசிக்க வேண்டும். உன் மனதில் நம்பிக்கையை வளர்த்து கொண்டு மீண்டும் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். உன் வாராகி அம்மா உன்னுடன் இருக்கும்போது உனக்கு இருக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நான் பார்த்து கொண்டு அப்படியே விட்டுவிடுவேனா? உன் பிரச்சனைகள், உன் கஷ்டங்கள் எல்லாம் உனக்கே தெரியாமல் சரி செய்து விடுவேன். நான் இருக்கிறேன், நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். தைரியமாக நீ நினைக்கும் செயல்களை செய்து முடி. கண்டிப்பாக நீ நினைத்ததை வென்று விடுவாய். பிள்ளையே, உன் நல்ல மனதிற்கு என்றும் நல்லதாகத்தான் நடக்கும். நீ புண்ணியம் செய்திருப்பதால் தான் உன் வாராகி அம்மனை வழிபட முடிகிறது. பிறகு இந்த பதிவினை உன்னால் கேட்க முடிகிறது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையை சந்தோஷமாக அழகாக நான் மாற்றப் போகிறேன். உன் வாழ்க்கையில் எப்போதும் இது எல்லாம் நடக்கும் என்று கேட்கிறாயோ அது கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். பொறுமையாக இரு. முதலில் நீ இதிலிருந்து மீண்டு வருவேன் என்று உன் மனதில் நினை. பிறகு நான் உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக சிறப்பாக செய்து முடிப்பேன். என் பிள்ளையே, நீ எப்போதும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும். அப்போது உன் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். உன் கஷ்டங்கள் எல்லாம் கூடிய விரைவில் சரியாகிவிடும்.
காலங்களும் செல்ல செல்ல உனக்கு இருக்கும் கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி சென்றுவிடும். பிள்ளையே, பிறகு உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்றும் இருக்கும். நல்லவர்களுக்கும் என்றும் நல்லது தான் நடக்கும். ஆரம்பத்தில் சோதனைகள் கஷ்டங்கள் நல்லவர்களுக்கு ஏற்பட்டாலும் கடைசியில் நீ பட்ட கஷ்டத்தின் பலனாக பல மடங்கு நீ சந்தோஷமாகவும் நல்ல உயர்ந்த நிலையில் இருப்பாய். இதுதான் உண்மை. இதுதான் நல்லவர்களுக்கு நடக்கும். என் தங்க பிள்ளையே, உன் முயற்சியும் உன் மன தைரியத்தையும் எப்போதும் நீ விட்டுவிடாதே. இந்த மன தைரியமும் விடாமுயற்சியும் தான் உன் வெற்றியை பெற வைக்கும். உன் உழைப்பின் மூலமாகவும் உன் வாழ்க்கையை நீ நினைத்தது போல வாழ முடியும். உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று நினைக்காதே என் தங்க பிள்ளையே. உனக்கு உதவ நானே எந்த ரூபத்திலாவது வந்து உனக்கு வேண்டிய உதவியை செய்வேன். நீ செய்யும் செயல்கள் எல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கு ஆரோக்கியமும் உனக்கு தருவேன். என் தங்க பிள்ளையே, நம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடன் நீ செய்து முடித்தால் வெற்றி உன் பக்கமாக நான் மாற்றிவிடுவேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள், தோல்விகள், தடைகள் எல்லாவற்றையும் சரி செய்து உனக்கான வெற்றி பாதையை நான் ஏற்படுத்தி தருவேன். தங்க பிள்ளையே, உன்னை குறை சொல்பவர்களையும் உன்னை தவறாக பேசுபவர்களையும் நினைத்து கொண்டு கவலைப்படாதே. இதையெல்லாம் பெரியதாக எடுத்துக்கொள்ளாமல் உன் மீது தூசி பட்டுவிட்டால் அதை தட்டிவிட்டு செல்வது போல் கண்டும் காணாமல் சென்றுவிடு. உன் லட்சியத்தின் மீது தான் உன் கவனம் இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, இனி வரும் காலங்கள் உனக்கு சாதகமாக மாறப்போகிறது. உன் வாராகி அம்மா நான் உனக்கு இருக்கும் அத்தனை பிரச்சனைகளை சரி செய்வேன். ஏன் தேவையில்லாததை நினைத்து கொண்டு கவலைப்படுகிறாய்? எல்லாவற்றையும் நிச்சயமாக நான் மாற்றி காட்டுவேன். உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன். இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.